இரவு 11 மணிக்கு ஒரு பெண் தனது குடியிருப்பில் லிப்டில் ஏறுகிறாள். லிப்ட் 5வது மாடியில் நின்றது. அவள் கதவை திறக்க ஒருத்தன் உள்ளே வரான். அவன் முகத்தை பார்த்த உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு சில்லுன் என்ற ஒரு ஃபீலிங் வருகிறது. அவன் கேட்டான், நீங்கள் 27இல் தானே இருக்கிறீங்க அப்படி என்று கேட்கிறான். அவள் அதிர்ச்சியாய், ஹா, எப்படி தெரியும் உனக்கு அப்படி என்று அவள் கேட்கிறாள். அவன் மெதுவாக சிரித்தான். லிப்ட் திடீர் என்று ஆஃப் ஆகிறது மின்சாரம். அந்த இருட்ட இருளில் அவன் மெதுவாய் சொன்னான், நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன் என்று. அவள் பயந்து நடுங்குகிறாள். உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் யார்? அவன் அருகே வாயை கொண்டு வந்தான். நான் உங்க வீட்டில் 3 நாட்களாக தங்கியிருக்கிறேன். அவளோட ரத்தமே உறைந்தது. லிப்ட் ஃபைனலாக முடிகின்றது. அந்த நேரம் லிப்டில் எமர்ஜென்சி லைட்டு வந்ததுமே அவள் பார்த்தால் அவன் காணாமலே போகிறான். லிப்டில் இவ்வளவு நேரம் இருந்தானே, அவன் எங்கே போயிருப்பான், என்ன ஆயிருப்பான் என்று பயத்தில் நடுங்குகிறாள். இந்த லிப்டில் வந்தவன் யார இருக்கும்? ஒருவேளை பேயாக இருக்குமோ என்று நடுக்கத்திலே நடுங்குகிறாள். அதுவும் அவன் 3 நாட்களாக நம்ம வீட்டில் இருந்தான் என்று கூறுகிறான் அப்படின்னு ஒரே குழப்பத்திலே இருக்கிறாள். அதுக்கப்புறம் 27வது மாடியில் செல்கிறாள். அவளுடைய கதவு திறந்திருக்கிறது. அந்த கதவு திறந்திருக்கிறதில் 27இலிருந்து கிசு கிசு என்று சவுண்டு வருகின்றது. யாரை இருக்கும் என்று ரொம்பவே நடுக்கத்திலே வெளியே நின்று கொண்டிருக்கிறாள். அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்ட் 2வில் பார்க்கலாம். பார்ட் 2 வேண்டும் என்றால் கமெண்டில் கமெண்ட் செய்யுங்கள். Thanks for the வாட்சிங்.